நீங்கள் பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா? அந்நிய பாஷை பேசலாம் தெரியுமா? நான் ஒரு காலத்துல எங்க வீட்டுல ஜிபிரா பக்கா ரகுஜியா ஒரிலா அக்கிரமா ரோதா ஜாபிக்கு இசாராவா அதிகுறபாக்கா ஐவா இப்படி எல்லாம் பேசுவேன். நல்லா பேசிட்டு இருப்பேன். இருபத்தி நாலு மணி நேரத்துல பேசுவேன். இது அந்நிய பாஷையான்னு கேட்டா இல்ல. அட அறிவு கெட்டதே, இது அந்நிய பாஷை இல்ல. தேரா பாரா தேரா பாரா அந்நிய பாஷையா இல்ல. குளோரி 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 அந்நிய பாஷையா இல்ல. எது அந்நிய பாஷை? பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, நீ பேசுகிற பாஷை உன்னுடைய பாஷை புரியாதவனுக்கு அது அவனுக்கு புரியும்படியாய் கடந்து போக தேவன் செய்கிற உதவிதான் அந்நிய பாஷை. நான் இப்ப தமிழ்ல பேசுறேன், தமிழே தெரியாது. ஆனா நான் தமிழ்ல பேசுறது அவருக்கு ஹிந்தியில புரியணும். இந்த பிள்ளை ஒடியாக்காரி, இந்த பிள்ளைக்கு தமிழ் தெரியாது, ஒடியா தான் தெரியும். அப்படின்னு கேட்டா இந்த பிள்ளைக்கு தெரியும். ஆனா என்னன்னு கேட்டா தெரியாது. இந்த பிள்ளைக்கு நான் பேசுற தமிழ் தெரியணும். இந்த பிள்ளை தெலுங்குக்கார பிள்ளை, இந்த பிள்ளைக்கு தமிழ் தெரியாது, தெலுங்கு தான் தெரியும். அப்ப நான் தமிழ்ல பேசுறது இந்த பிள்ளைக்கு தெலுங்குல புரியணுமே தவிர ஏமண்டின்னு கேட்க கூடாது. எனக்கு தெலுங்கு தெரியுமா? தெரியும். ஒடியா தெரியுமா? தெரியும். ஹிந்தி மறந்து போச்சு, ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுமா? தெரியும். அதுக்காக நான் ஹிந்தி அவர்கிட்ட போய் இவர்கிட்ட ஒடியா போய் அவர்கிட்ட தெலுங்குல போய் பேசக்கூடாது. நான் பேசுற தமிழ் இவர்களுக்கு பரிசுத்த ஆவியினுடைய வல்லமை என்னிடத்தில் இருக்குமானால் இவர்களுக்கு இவர் அவர்களுடைய லாங்குவேஜில் புரிஞ்சால் மட்டும்தான் அது அந்நிய பாஷை. இது ஏன் புரியல? அப்போஸ்தலர் இரண்டாவது அதிகாரத்துல இதுதானே நடந்தது.